எல்லா கல்லும்
ஆ ஆனா ஒண்ணும் பக்கத்து பக்கத்துல இருந்தது. இப்ப நீங்க வந்து பக்கத்துல இருந்தது
அப்படியே செடி கிடிமா இருந்ததுமா.
சரி. இந்த இடத்துல ஒரு புளிய
பொதற்குள்ள.
இதெல்லாம் ஐசாங்கல்ல, அந்த சிலை தெரிஞ்சுது.
மரம், அந்த இடத்துல பெருசா புளிய மரம்
நாங்கள் என்ன பண்ணோம், அப்படியே அந்த கோவில் கட்டணும்னு கட்டி என்ன ஆ நாங்கள் தான் கட்டினோம் கட்டினோம்.
ம். நீங்க இப்ப இது வந்து சொந்த செலவுல நீங்களே பண்ணிட்டீங்க. இப்போ சொந்த செலவுல நீங்க பண்ணதால பொது பொதுவா இருக்கக்கூடிய
கட்டிட்டோமே ஒழிய, ஆனா பொது இடம், இடம் பொது.
பொதுதான் பொதுதான் இது எங்களுதுன்னு சொல்லலை.
ஆனா வந்து யாரும்
ஆ கொஞ்சம் யோசனை பண்றாங்க.
ஆனால் கோயில்
கொஞ்சம் பேர் அந்த காசு வாங்கியிருந்தா நம்ம கோயில் தானுவான்.
நாங்களே செய்யறதுனால அவங்க கோயில் அவங்க கோயிலுன்னு
அதை கொஞ்சம்
இல்ல விரைவில
இது
அவன் யோசனை பண்ண
ஒரு போர்டு வச்சு வழிபாடுக்கு நம்ம சரி பண்ணிக்கணும்.
செய்ய போகிறோம். இதெல்லாம் இது பண்ண போகிறோம்.
வருவாங்க வருவாங்க எல்லாருமே கூப்பிட்டா வருவாங்க.
இப்போ இது சுற்றி இது பண்ணி
அங்கேயும் உள் ஊர் உள்ளவன் ஒரு
ம்.
சீட்டு போட போகிறோம்.
ஈஸ்வரனுக்கு பண்றதால கொஞ்சம் குறையலாம்.
ம் ம் ம்.
ஆனா இதுல ஒன்று ரெண்டு வரும். இந்த தடவை கண்டிப்பா இதை மட்டும் சுத்தம் பண்ணிக்கிறோமா
சாமி ஏதாவது அற்புதம் பண்ணியிருக்காருங்களா? யாருக்காவது யாரையாவது வர வைக்கிறாரா சாமி? இவங்க ஆ.
ஆ வராங்க வராங்க, நிறைய பேர் வராங்க.
அம்மா? இப்போ அந்த தகரத்தை ஒரு குத்தாரா வெள்ளி தகடு நெத்தியில.
ம்.
எங்களுக்கு குறை இல்லைம்மா, பிரச்சனை கிடையாது.
ம். ம்.
நான் ஏன் சாமி எதுன்னு சொல்கிறேன், ஒரு குறையில்லை.
எங்க பேத்தி எம்பிபிஎஸ் படிக்குதுமா,
நான் இப்போ டாக்டர் படி நாங்கள் வேண்டிக்கணும், அது இப்படி நடக்குது.
ம். சாமி எல்லாமே உங்களுக்கு நிறைவேத்தி
எல்லாமே
எல்லாம் எங்களுக்கு
குடுக்குறாரு.
கொடுத்தாராம்மா உண்மையில.
ஒரு குறையும் இல்லைம்மா.
அவர் உங்கள கூட அவருக்கு நிம்மதியா பூஜை செஞ்சுட்டு நிம்மதியா இருக்கீங்க.
ஆண்டவன் புண்ணியத்துல நல்லா இருக்கிறோம். நிம்மதியாக நாங்கள் பண்ணிக்கிறோம்.
எம்பிபிஎஸ்ன்றது ஒரு கனவு மாதிரி நினச்சிக்கின்னு இருந்தேன் நான், முடியாதுன்றதா.
இப்போ இவ்வளோ படிக்கணும்னு நாங்கள் இல்லை. எங்கள் பேரன் பேத்தி நான் ஏன் சாமி எதிர்க்கு சொல்கிறேன்,
ஆனால்
ம்.
நல்லபடியாக இருக்கிற ஒரு குறையும் கிடையாது.
ஒரு முகமே வந்து உண்மையாவே எனக்கு என்ன சொல்றது தெரியல. அங்க இருந்து பார்த்ததுலருந்தே
எதையும் நான் ரொம்ப திட்ட மாட்டேன். சாமி இது வந்து திட்ட மாட்டேன். திட்டாது என்ன என்ன பண்ணுவாங்க, நீ திட்டினா அப்படியே பழிக்குது, நீ திட்டாத அப்படின்வாங்க.
சாமி. சரிங்க.
அதனால சிலருங்களை நான் ரொம்ப திட்ட மாட்டேன்.
சரிங்க. நல்லதுங்க. எங்க போர்டு ஒண்ணு வச்சுடுங்க.
வைக்கிறேன்.
பழமையா இங்க இருக்கிறது தெரியல. நான் கூட நெறைய முறை வந்து போயிருக்கேன்.
இல்லை இல்லை, இதை வந்து இந்த இதில்
இல்ல பூர்விகால போர்டு தராங்க. அவங்க கிட்ட கேட்கணும். இல்லைன்னா ஜிஆர்டில போர்டு கேட்கணும் வைக்கணும்.
இந்த இதெல்லாம் எத்தனை நட்டம் நல்லா வளர்ந்துச்சு.
வில்வ மரம்.
ஆ
அம்மா கற்கோயில்மா, பின்னாடி கற்கள் எல்லாம் இருக்கு.
இது கற்கோயிலா இருந்த இடம்.
ஆமா.
ஆ.
ஆமா. ஆமா இருக்கு.
என்னது அடையாளம் கல்லுல, இந்த கல்லுல கோயிலுக்குடைய கல்லுங்களே, அதெல்லாம் எடுத்துன்னு வந்து இப்படி அப்படி போட்டோம் இந்த சிமெண்ட் சோறு வைக்கிறதால.
ம், ம், ம். சரி, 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 சரி.
இப்போ இந்த இது ஏதோ தூணா இருந்து ஏதோ பண்ணியிருக்கிறாங்க. இது வாசக்கால் மாதிரி ஏதோ வச்சிருந்துருக்குறாங்க. இந்த கம்பம், இது ஒரு கம்பமா.
ம். ம், ம், ம்.
இதெல்லாம் இந்த கோயிலுக்குரிய செட்டுங்களை எந்த கல்லையும் நாங்கள் எங்கேருந்து ஏத்தாரல, செங்கல் மட்டும்தான் வாங்கி வந்து கட்டணும்
ம். ம். நல்லதுங்கய்யா.
இந்த கல்லுல. ஆனால் அந்த ஒரு கல் மட்டும் நாங்கள் மாற்றி இருக்கிறோம். சென்டரா சாமியை உட்கார வச்ச கல் மட்டும் ஒரு ஒரு முந்நூற்றம்பது ரூபா கூலி கொடுத்து ஒரு தொலை
ம், ம், ம்.
வண்டியில தான் வந்தேன்.
அடிச்சு கொடுத்தோம். இவ்வளோ ஒரு அடி விட்டத்தில்
ம், ம்.
அதனால இங்க
அதில் நுழைச்சிட்டோம்.
சரிங்கய்யா. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
சரி.